Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630. இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஹிந்தியில் மட்ரி அப்படின்னு சொல்லுவா, அது பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி தூக்கமே வரல. சரி என்னதான் பண்ண போகிறோம், போய் ஏதோ கொஞ்சம் பட்சணம் பண்ணி வைப்போம் கிளம்பி வந்துட்டேன். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு வந்து நான் மட்ரி எப்படி பண்ணுறது, ஹிந்தியில் மட்ரி அப்படிங்கிறா, நம்ம ஊரில் வந்து மைதாமா நம்ம இது பண்ணுறோம் இல்லையா, பிஸ்கெட்டு பேடா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் டைமண்ட் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஐட்டம் தான், சம்திங் அக்கின் டு that. ஆனால் வந்து இதுவும் வந்து மத்தியானத்து வேலையில் சாயங்காலத்து வேலையில் டீ சாப்பிட்றதுக்கு அப்போல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்கோ நம்ம சேனலில் போய் Sky is the limit 7630ல் இன்றைக்கி ஒரு பட்சணம் பார்க்கலாம், ஓகேவா? நார்த் இந்தியன் பட்சணம். ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. நம்ம வந்து ஒரு மெஷரிங் கப்பு, 2 கரண்டி மைதா மாவு, இதெல்லாம் க்ளீனாக தெளித்து எடுத்துக்கணும், ஓகேவா? அதில் ஒரு அரை கரண்டி ரவை, 2 கரண்டி மைதா மாவுக்கு அரை கரண்டி ரவை, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் நம்ம எந்த கரண்டியால் நம்ம வந்து மாவு எல்லாம் எடுத்துக்கணுமோ அதால் ஒரு அரை ஸ்பூன் கசூரி மேத்தி அப்படின்றது ட்ரைடு மேத்தி, மெந்திய கீரை, அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கிறது இங்கே ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி, அதுலேயே கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன், பாதி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரம், ஒரு 1/4 ஸ்பூன் பொடி பண்ண மிளகு. என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கோம் இப்போ நம்ம, ஒரு டீஸ்பூன் உப்பு, இதால் வந்து ஒரு அரை கரண்டி கசூரி மேத்தி, அதாகப்பட்டது ட்ரைடு மெந்திய இலை, ஓகேவா? இது வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ 1/4 ஸ்பூன் சீரம் ஜீரகம், 1/4 ஸ்பூன் ஓமம், 1/4 ஸ்பூன்ல பாதி பெருங்காய பொடி, 1/4 ஸ்பூன் மிளகு, ஒன்று ரெண்டுமா தட்டி போட்டுருக்கோம். இந்த பாருங்க, ஒன்று ரெண்டுமா தட்டி போட்டுருக்கோம். ரொம்ப ஒன்றும் இதில் பொடி பண்ணலை, ரொம்ப பொடி பண்ணால் மருந்தாட்டம் ஆகிடும். இது வரைக்கும் நம்ம போட்டுருவோம், ஓகேவா? இப்போதான் எங்க இது வந்து நான் வீடியோ போடுறேன், என் மாட்டு பொண்ணு வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த மெஷர்லாம் பண்ணுறதெல்லாம். ஸோ ஸ்பான்சர் மாட்டு பொண்ணு. இது வரைக்கும் போட்டுட்டு ஒரு பெரிய டீஸ்பூனால் டால்டா, வனஸ்பதி, நான் டால்டா வனஸ்பதி எடுத்துன்னு இருக்கேன். 1 2 3 4. 3 தடவை குத்தக்கூடாது, அதனால ஒரு 3க்கு மேலே கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் நல்லா போட்டு பிசைஞ்சுக்கணும். ஓமத்தை கையில் வச்சு மசிச்சு போடுங்கன்னு சொல்லுவா. அவ எதனால சொல்லுவான்னு தெரியாது, பொதுவாக சொல்கிறவா. மசிக்காத போட்டாலும் அது ஹோமம் வெடிக்க போகிறது, உள்ளே நம்ம தளிகை பண்ணிச்சே அது வாசனை வரத்தான் போகிறது. ஓகேவா? ஸோ இதை நல்லா பிடிச்சா பிடிப்படுறது, உதுத்தா உதுப்படுறது. இதை நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போதைக்கு எல்லாத்தையும் டால்டாவையும் குத்திக்கலாம், இல்லையா காய்ச்சின எண்ணெயும் குத்தி இதை பிசையலாம். நம்மளாம் பழங்காலத்தில் பிசைகிற மாதிரி காய்ச்சின எண்ணெயும் குத்தி பிசையலாம். ஒரு அரை கரண்டி, நம்ம எந்த கரண்டியில் மாவெல்லாம் எடுத்தோமோ அந்த கரண்டியால் ஒரு அரை கரண்டி ஜலம் எடுத்துட்டாலே போகிறோம். போறலன்னா அந்த மாவோட இதுவும் இருக்குது. சில சமயம் மாவு நிறைய இழுக்கும், சில சமயம் மாவு வந்து கொஞ்சமாக இழுக்கும் ஜலம். நம்ம ஒரு அரை கரண்டி குத்திட்டு பார்ப்போம். போறலைன்னா அப்புறம் கொஞ்சம் தெளிச்சுக்கலாம் மேலே. ஈர வெந்தயம் போட்டுட்டோம்னா அரை கரண்டி மாவு ஜலம் போகிறோம். இது நம்ம ட்ரை வெந்தயம் போட்டுருக்கோம். இப்போ வந்து வெந்தயக்கீரை சீசன் கிடையாது, அதனால நம்ம ட்ரையாக போட்டுருக்கோம். ஸோ இந்த பதம் போகாது, இது இப்படி வரதில்லை, அது உதிர்றது. இந்த பதம் போகாது. அதனால இன்னும் ஒரு கால் கரண்டி குத்தி பார்ப்போம். போடலைன்னா இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம். நம்ம பார்த்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா முதலே நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக, அதுக்குன்னு ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது மாவு. சரியா? இப்போ மாவை இந்த பதத்துக்கு நல்லா கோர்க்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஒன்றும் ஜலமே குத்த வேண்டாம். ஸோ இதே மாதிரி மொத்த மாவும் இப்படி போட்டுட்டா போதும். இல்லை கெட்டியாக, இந்த பார்த்தீங்களா, பூரி மாவோட கெட்டியாக இருக்கணும் இந்த மாவு. சரியா? இதை நல்லா இப்படி இவ்வளோ டைட்டாக இருக்கணும் இந்த மாவு. இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் இதை நம்ம மூடி வச்சுடலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் டால்டா எடுத்துட்டுருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் டால்டா எடுத்துட்டுருக்கேன். அதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் மைதா எடுத்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த கலர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணாவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, ஒத்த ஒத்தையாக இருந்தது, இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகிடுத்து பாருங்க. செமி சாலிடாக ஆகிடும் இது. பார்த்தீங்களா? இப்போ இதுவே வெண்ணையாட்டம் எடுத்து எப்படி ஒரு மாதிரி மஞ்சளாக இருந்தது, இப்போ வந்து ஊத்துக்குளி வெண்ணையாட்டம் வெளுத்து போயிடுத்து பாருங்க. இந்த மாதிரி அந்த மாவை போட்டு வெண்ணையாட்டம் நல்லா ஏர் மாலிக்யூல்ஸ், அந்த மாலிக்யூல்ஸ் ஃபார்ம் பண்ண உடனே உங்களுக்கு கலர் வந்து இந்த மாதிரி வெண்ணையாட்டம் மாறிடும். இது என்னாச்சு பார்ப்போமா? பாருங்க இந்த மாவோட பதத்தை. இதுதான் மாவோட பதம். சொன்ன மாதிரி டைட்டாக இருக்குது பாருங்க, பூரியோட டைட்டாக இருக்குது. இதை இப்போ நம்ம திட்ட திட்டமாக ஷேர் பண்ணிப்போம்.
ஒரு 4 பங்காக பிரிச்சுப்போம். இதை நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம இந்த குழச்சி வச்சுட்டுருக்கோம் இல்லையா, வெண்ணெயாட்டம் டால்டா உமாவும் குழச்சி வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அதை இதில் தடவிடுங்க. ரொம்ப இருக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணணும். ஓகேவா? சும்மா அந்த லேயரிங் வரதுக்கோசரம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணால் அது அப்புறம் லூஸ் லூஸாக ஆகிடும். அப்புறம் இதை நல்லா டைட்டாக ரோல் பண்ணணும். ரோல் பண்ணிவிட்டு கன்வீனியன்ட் பீசஸ்க்கு கட் பண்ணிக்கணும். நம்ம நான் எப்பயுமே டபுள் டபுளாக வச்சுப்பேன். அதனால இப்போ பார்த்தேன் நான் 10 பீஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம நல்லா ஒன்று ஒன்றா வெட்டல் வெட்டலாக பண்ணி சின்ன சின்ன வெட்டலாக அப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? நல்லா கீழே இந்த கல்லில் எண்ணெய் தடவிக்கணும். அப்புறம் இந்த அதிரசம் ப்ரெஸ் இருக்கு இல்லையா, அதோட மேல் பார்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம். கீழ் பார்ட்டை இப்போ நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம கல்லை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அதிரசம் ப்ரெஸ்ஸில் இதையும் நம்ம நெய்யை தடவி ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி ரவுண்டாக வந்துடுது. ஆன் பண்ணிட்டு அடுப்பை ரொம்ப குண்டாக வேணும்ட்டு அவசியம் இல்லை, ரொம்ப மெலிசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது இவ்வளோ திக்காக இருந்தால் கூட நல்லா இருக்கும். ஓகேவா? அதிரசம் ப்ரெஸ் இல்லைன்னா வழக்கம் போல் நம்ம கொழுவியால் எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு ஹிந்தியில் மட்ரின்னு சொல்லிப்பா. அடுப்பு வந்து ஆவி வந்துருத்து அப்படின்னா எண்ணெய் காஞ்சி விடுத்துன்னு அர்த்தம். நம்ம இதை மெதுவாக போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் போட்டால் போகிறோம். ரொம்ப ஹைலையும் வச்சுக்க வேண்டாம், ரொம்ப லோவ்லையும் வச்சுக்க வேண்டாம். தளியாகட்டும். ஃப்ளேம் ரொம்ப சின்னதாக ஆகிட்டாலும் கலரில் பட்டுரும். அதனால நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். சமானமாக ப்ரெஸ் பண்ணணும். கையாலையும் தட்டலாம் இந்த மாதிரி. எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக அப்படி பண்ணிக்கோ. இல்லை ரொட்டிக்கிட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். கட்டரை வச்சுட்டு சைஸ் ஷேப்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது இந்த ஸ்டேஜில் இது ரவுண்டாக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, எந்த ஷேப் வேணாலும் இருக்கலாம். இது நல்லா டைட் ரோல் பண்ணிக்கணும்.
இந்த வெஸ்டர்ன் இந்தியா குஜராத்லலாம் பாக்ரின்னு ஒன்று வைப்பா, அது இப்படி தான் இருக்கும். எப்படி இவங்களுக்கு கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் தெரியறது பாருங்க நடுவில், அந்த மாதிரி வந்து இதை நம்ம கட் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம இந்த அதிர்சம் ப்ரெஸ் இருக்குல்ல, அதால் நல்லா ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிடலாம். ஸோ இப்படியே நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுக்கு நல்லா சூப்பர் சூப்பராக மட்ரி கிடைக்கும். இதை பாருங்க ஃபைனல் எஃபெக்ட். அப்படியே அந்த சக்கரம் சக்கரமாக நம்ம இந்த ரோல் பண்ணி பண்ணதுனால சக்கரம் சக்கரமாக அழகாக பேட்டர்ன் வந்திருக்கு. அதனால் வந்து கரகரன்னு இருக்கும். இது ரொம்ப போடக்கூடாது, போட்டால் அப்படியே அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும், தனித்தனியாக வந்துடும். அந்த ரிங் ரிங்காக தெரியறதே அது அப்படியே தனியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால இந்த திட்டமாக போட்டு நம்ம ஜஸ்ட்டு ஸ்மியர் பண்ணிக்கணும். 9 கட்டு போட்டால் 10 பாக்கரி வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10. நான் எப்போவுமே டபுள் டபுளாக வச்சுப்பேன். டூப்ளிகேட்டாக தான் நாங்கள் வந்து தளிகை படைச்சே பண்ணுவோம், ரெட்டையில் தான். இப்போ இந்த மட்ரி பண்ணி வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இதை உடனே கொஞ்சம் ஆறின அவுட்டு நல்லா ஆறணும். ஆறினா தான் வந்து அது சேஃபர், டைட்டாக மூடி வைக்கலாம், இல்லைன்னா அது வந்து வேத்துரும். ஓகேவா? இதை இப்போ வந்து இதை அப்படி போட்டால் சவுண்டு பார்த்தீங்களோன்னு சூப்பராக வருது பாருங்க. இப்போ உடைச்சா எப்படி வருங்க, கர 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 கரன்னு இருக்கு. இதுக்கு பேர் கஸ்தா. பார்த்தீங்களா சவுண்டு எப்படி வந்ததுன்னு? பார்த்தீங்களா சவுண்ட் எப்படி வருதுன்னு? இதுதான் டெஸ்ட்டு. இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிடணும். நம்மளுக்கு எப்போ வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அரிநாட்டு போட்டிங்கன்னா நமுத்து போயிடும். ஓகேவா? அதையும் நம்ம கையோட பண்ணிடணும். இந்த பாத்திரத்தோட வேலை எடுத்து உடனே தேய்ச்சி கவுத்துடணும். அப்படி கவுத்து வச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்த தடவை எடுத்து ஆள்றதுக்கு. ஓகேவா?